தந்திடும் அனைத்தும் ஆளும் தெய்வமே, அறிவும் ஞானம் தந்திடும் அனைத்தும் ஆளும் தெய்வமே, என்னையும் உயிரென படைத்து மகிழ்ந்தாய் நன்றி. ஆழக்கடலும் விரிந்த வானும் உமது கருணை காட்டுதே. ஆழக்கடலும் விரிந்த வானும் உமது தந்தாய் நன்றி நான் இசைப்பேன். உமது அருளால் கல்வி பயின்று அறிவின் ஒளியாவேன். உமது அருளால் கல்வி பயின்று அறிவின் ஒளியாவேன். பிறப்பின் பயனாவேன் நன்றி பாடிடுவேன்.
நம்மளுடைய நம்ம பிஆர்சியில் முதல்ல வந்து நம்மளுடைய தலைமை ஆசிரியர், நம்ம எந்த ஒரு நிகழ்ச்சினாலுமே அதை சிறப்பாக செஞ்சு எல்லாருக்கும் முன்னேற்பாடு பண்ணி கொடுக்குற நம்மளுடைய தலைமை ஆசிரியரை முதல்ல வருக வருக என வரவேற்போம். அதே போல் பிஆர்சி பிஆர்சிலேருந்து ட்ரைனராக வந்து ட்ரைனராக இருக்கிறவங்க சுஜு சஜு சார் அவர்களையும் வருக வருக என வரவேற்போம். நம்மளுடைய சிசிஎல் சிஆர்சி சிஆர்சி ட்ரைனரான நும்மி மேமையும் அதே போல் ஜெயஸ்ரீ மேம் அவர்களையும் வருக வருக என வரவேற்போம். அது மட்டும் இல்லை, நம்மளுடைய இந்த யூபி செக்ஷனுக்கு நானும் அதே போல் ஹை ஸ்கூல் செக்ஷனுக்கு வந்து மலர்விழி டீச்சர் அவர்களும் வந்து உங்களுக்கு வந்து வகுப்பு எடுத்து கொடுப்பாங்க. அவங்களையும் வருக வருக என வரவேற்போம். அதே போல் இங்கே வருகை தந்திருக்க த தங்கசாமி சார் அவர்களுக்கும் அதே போல் மற்ற நம்மளுடைய பள்ளியில் இருக்கிற மற்ற ஆசிரியர் பெருமக்களையும் வருக வருக என வரவேற்போம். அதே போல் நம்மளுடைய அன்பு மாணவ செல்வங்களுக்கு எல்லாருக்குமே உங்களையும் வருக வருக என வரவேற்று என்னுடைய
സ്കൂളിലെ ട്രെയിനർ സജു മാഷ് അവരുടെ. എല്ലാവർക്കും നമസ്കാരം. സ്കൂളിലെ പ്രധാന അധ്യാപകരായ പത്മനാഭൻ മാഷ്, നമ്മുടെ പ്രിൻസിപ്പൽ കന്തസ്വാമി മാഷ്, അഴകുദാസ് മാഷ്, പ്രിയ കുട്ടികളെ, നിങ്ങളുടെ സ്കൂളിനെ സംബന്ധിച്ചിടത്തോളം നമ്മുടെ ഈ എഴുത്തുകൂട്ടം വായന, ഞാൻ മലയാളത്തിൽ പറയണമെങ്കിൽ മനസ്സിലാവുന്നുണ്ടല്ലോ അല്ലേ? തമിഴ് പറയാത്തുള്ള ഒരു ചെറിയൊരു ആശങ്കയുണ്ട് എനിക്ക്. അപ്പം നമ്മളെ എഴുത്തുകൂട്ടം വായനാകൂട്ടം, നമ്മളെന്തിനാ ഭാഷ ഉപയോഗിക്കുന്നത്? നിങ്ങൾ തമിഴ് എന്തിനാ തമിഴ് എന്താ സംസാരിക്കുന്നത്? എന്തിനു വേണ്ടിയാ? ആ.
மதிப்புக்குரிய தலைமை ஆசிரியர்களுக்கும் வந்திருக்க விருந்தினருக்கும் இருபால் ஆசிரியர்களுக்கும் மாணவ கண்மணிகளுக்கும் வணக்கம். என்ன எழுதியிருக்கு?
எழுத்து கூட்டம் வாசிப்பு கூட்டம். எழுத்துக்கள் சேரும் பொழுதுதான் என்ன வரும்? வார்த்தை வரும். அதுதான் எழுத்து கூட்டம். படம் ப ட இம். படம் சேர்ந்தா எழுத்துக்கூட்டம் வருதா இல்லையா? அப்போ ஒரு அர்த்தம் வருகிறது. அன்பு மாணவர்களே, நாம் எழுத எழுத எழுத, படிக்க படிக்க படிக்க, வாசிக்க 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 அழகா இருக்கும் வார்த்தை.
தயர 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 எங்கும் உலகம் வணக்கம். கடல் தன்னானே தானே
சத்தமா டான்ஸ் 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 சத்தமா பாடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தப்பானாலும் பரவாயில்ல, பாடுங்க.
தானானே தானே நன்னே தானானே தானே நன்னே தானானே தானே நன்னே தானானே.
இந்த தடவை அந்த கடல் இதை பற்றி சொல்லும்போது எனக்கு கொஞ்சம் நல்லா ஷாக் ஆயிடுச்சு. என்னடா நம்ம எழுதுனது எப்படி இருக்குன்னா அவங்க நல்லா யோசிச்சு போயிட்டாங்க. அவங்களாம் கடல் மண்ணே எழுதியிருந்தாங்க, கூழாங்கல்ல நிறைய எழுதியிருந்தாங்க. எனக்கு இந்த போட்டி ரொம்ப பிடிச்சிருந்தது. மற்றவங்களுக்குள்ள திறமையும் இந்த போட்டியில் நல்லா தெரியுது. இன்னும் நிறைய இந்த மாதிரி போட்டி வைக்க வைக்க அவங்களும் ஒரு நல்ல நல்லா நாலேஜ் அவங்களுக்கும் வளரும். அதனால் நல்லா இருந்துச்சு.
இருக்கிறது நம்மளுடைய தலைமை ஆசிரியர். அவருக்கு வந்து என்னது என்னுடைய சார்பாகவும் நம் பள்ளியின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதோட இந்நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருக்கும் பிஆர்சியிலிருந்து வந்திருக்க சார் அவங்களுக்கும் டீச்சர்களுக்கும் என் நன்றியை பள்ளியின் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு நம்மளுடைய பள்ளியில் ப பள்ளியில் இருக்கும் ஆசிரியர்களுக்கும் இங்கு வந்திருக்கும் ஆசிரியர்களுக்கும் எனது சார்பாகவும் நமது பள்ளியின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதோட முடியுது. உன் திறமையை வெளிக்காட்டு, உன் திறமையை வெளிக்காட்டு, உலகம் உன்னை அறியும் சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? உன் திறமையை எப்ப நீ வெளிக்காட்டுறியோ அப்பதான் உலகத்துக்கு நீ அறியப்படுவாய் இல்லையா? அது என்னைக்குமே நம்ம மனசுல இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில என்னைக்கும் நம்ம வெற்றியை மட்டுமே சந்திக்க முடியும். நன்றி, வணக்கம்.